Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் வந்து நிற்கிறோம். ஓகேங்களா? இங்கே ஒரு 2 இன்ச் டெலிவரி 2 பேனல் போட்டு போட போகிறோங்க. நெல்லு கைனி தான். ஓகேங்களா? ஒரு 6 கிலோமீட்டர் நடந்து வந்துக்கிறோம். சோலார் பேனல்லாம் இங்கே எடுத்து நான் வச்சாச்சு. இல்லை, நம்முடைய முதல் முறை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2 பேனல். ஓகேங்களா? 550 வந்து 2 பேனல் ரெனிசஸ். ஓகேங்களா? அந்த பேனல் இருந்தால் 550 போடுங்க. சூப்பரான பிராண்டு. இப்போ வந்து நார்மல் பேனலோட அதிகமாக காசு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா விவசாயம் பாருங்கள், எல்லாமே விவசாயம் தான். சூப்பராக ஒர்க் ஆகுது. வாங்க மோட்டர் போட்டு செட் பண்ணிட்டு பார்த்துட்டுங்க. அந்த அக்கா கிட்ட எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம். இதான் கிணறு. ஓகேங்களா? நெல்லு கைனி. தண்ணி இன்னும் அதிகமாக வரும். தண்ணி இன்னும் அதிகமாக வரும்.
வெயிலுக்கா?
ஆ, போக போக இன்னும் இது அதிகமாக வரும்.
எத்தனை நிமிஷம் பார்த்தீங்களா?
இதாம்மா.
கம்மியாக ஓடுது, வெயில் கம்மியாக வருது.
என்னப்பா தண்ணி ஓடுறது இப்போ உங்களுக்கு எப்படி?
ஆ, எப்படிண்ணா ஓகேவாண்ணா?
இந்த தண்ணி போதுமா?
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, போதும். இந்த தண்ணி போதுண்ணா எனக்கு.
ஆ, இன்னும் அதிகமாக வரணும். போர்ஸ் அங்கே அடிக்கும்.
ம் ம்.
ஆ, வெயில் கம்மியாக இருக்குது. வெயில் அதிகமாக. அண்ணா உங்கள் பேர் சொல்லுண்ணா.
கண்ணையன், வீரராகவபுரம் ஊர்,
கண்ணையண்ணா. வீரராகவபுரம். என்ன மாவட்டம்?
திருவள்ளூர் மாவட்டம்.
திருவள்ளூர் மாவட்டம். சந்தோஷங்களா?
ம், சந்தோஷண்ணா.
ஓகேண்ணா. இன்னும் போர்ஸ் வரும்.
ம்,
இப்போதைக்கு தண்ணி வந்து கோல்டாகிறதுனால அந்த இடத்துல க்ளீன் பண்ணி விட்டா இன்னும் சூப்பராக வரும் போர்ஸ்.
ஓகேங்கண்ணா.
அக்கா உங்களுக்கு வரும் ஓகேவாக்கா?
Okay okay okay.
ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் எப்பயுமே.
ம்,
ஓகேவா?
போதுண்ணா, கிணத்துல தான் தண்ணி ஊறுமான்னு ஒரு இது இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
வரும் வரும், போதும் அது.
அது பாட்டு போதிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பூ செடிலாம் வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்துல ஃபுல்லாமே இவங்களுக்கு தான். ஒரு 2 பேனல் போட்டு இது போட்டு கொடுத்துனுக்குது. முந்த வந்து வெயில் வந்துச்சுன்னா இன்னும் ஆஃப் பண்ணிடலாமாண்ணா? அது மாதிரி பண்ணிக்கங்க.
அப்புறம் விட்டுக்கலாம்.
ஆ, அப்புறம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஒரு போட்டு எடுத்து அப்படியே அங்கே போய் நில்லுக்கா.
சரி வாமா.
சார் கிணறு, நெல், தண்ணி ஓடுது பாருங்கள். பேனல் இங்கே இருக்குது. ஓகேங்களா? பேனல் இந்த இடத்துல வச்சுனுக்குது. ரெடி பண்ணி போட்டுனுக்குறேங்க. ஓகேங்களா? எல்லாம் காங்கிரீட் போடணும். செட் பண்ணி டெஸ்டிங் மட்டும் தான் பண்ணியாச்சு. ஓகேங்களா? 3 பேனல் கொடுத்து 2 பேனல் போதுன்ட்டாங்க. 74 வோல்ட் ஓடுது. 2 பேனல் கனெக்ஷன் கொடுத்து டெஸ்டிங் மட்டும் ஓட்டுனுக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2 பேனல் போட்டு இப்போ ஃபுல்லாக வந்து மரம்லாம் வெட்டியாச்சு. ஓகேங்களா? சூப்பராக அண்ணாவுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. தண்ணி ஓடி நிற்குது. அந்த ஆட்டம் வந்து இப்போ நல்லா போகுது தண்ணி. ஓகேங்களா? கொஞ்சம் லைட்டாக மறைச்சாலையும் ஆம்ஸ் கம்மியாகுது. இப்போ வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டுங்க. ஆனால் அதில் அப்படி லைட்டாக பிடிங்க பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சும்மா மட்டும் பிடிங்க பாருங்கள். ஓகேவா? முன்னாட ஃபோர்ஸ் எப்படி அடிக்குது? ஓகேவா? அதுதாங்க இருக்கும். ஆம்ஸ் அந்த மறைச்சினா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கழுவி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் நிறைய பேர் ஆயில் மோட்டர் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு மட்டும் அவங்க அப்பா வெட்டி வச்சுருக்கிற அப்படி இப்போ ரெடி பண்ணிட்டு அப்படி. ஓகேங்களா? 2 பேனல் போட்டு ரினியூஸ். ஓகேங்களா? 550 வாட்டு ரினியூஸ். ஓகேங்களா? இந்த கம்பெனி தான் சூப்பராக இருக்குது. எபிஷன் சூப்பராக வருது. 75.6 வோல்ட் வருது. 12 ஆம்ஸ் எடுக்குது. ஓகேங்களா? 12 ஆம்ஸில் ஓடுது மோட்டர் சூப்பராக ஓடுது. 966,000 வாட்ஸ் ரீச் பண்ணுது. ஓகேங்களா? 2766 RPM ஓடுது மோட்ரு. 75.7 வோல்ட்டு. ஃபுல்லாக வந்து இப்படி கையை இங்கே பாருங்கள், கையை வச்சாவே வோல்ட்டு குறையும். கையை எடுத்துட்டால் அதிகமாக 80 வோல்ட் வரையும் போயிட்டு வருது பாருங்கள். அதுதான் இருக்கிறது. ஓகேங்களா? நெல் கைனிக்கு அங்கே பாரு தண்ணி ஊற்றுது பாருங்கள். பூச்செடி எல்லாமே அங்கே போக தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கிராமப்புறத்தில் ஏழைங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுறது மூலிமா யாருக்கோ ஒருத்தர் வாழ்க்கை கிடைக்குன்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே. ஓகேங்களா? நான் மட்டும்தான் போடணும் இல்லை, எல்லோரும் நிறைய பேர் போடுறாங்க. அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி போட்டுக்காங்க. யாருக்கிட்ட கம்மியாக இருக்குதோ இல்லை எப்படி பிடிச்சிருக்குதோ அவங்ககிட்ட போட்டுக்காங்க. என்கிட்ட போடணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பாய்.